என் பேர் ஐயச்சாமி விவசாயி. எனக்கு தஞ்சாவூர். நான் படிக்கல, விவசாயம் தான் பார்த்தேன். நான் சுத்தமாக படிக்கவே இல்லை, விவசாயம் தான் பார்த்துட்டு இருக்கேன். மா என் மாட்டெல்லாம் பார்த்தனால ஆசையாக இருந்துச்சு, ஆர்வம் வந்துச்சு. எங்கள் அப்பா செய்கிறத பார்த்து எனக்கு ஆர்வம் வந்துச்சு, அதனால நானும் செய்ய ஆரம்பிச்சேன்.
உங்களுக்கு விவசாயத்துல யார் உதவி செய்யறாங்க?
இயற்கை திவை நோனு, தேங்காய் எண்ணெய், வெட்டு வேறு, நிறைய விதைகள், பூனைக்களிலாம் வித்துட்டு இருக்கோம். இதுதான் வந்து பூனைக்களி. இது வந்து இது கொஞ்சம் பிஞ்சா இருக்கும் போது அவர் போட்டு மாதிரி ஆக்கி சாப்பிடலாம். இது முத்துனுச்சுன்னா கொஞ்சம் முத்திரும். அதுக்கப்புறம் நம்ம முருங்கைக்காய் மாதிரி குழம்பு சாப்பிடலாம். அப்புறம் இது காஞ்சி போயிடும், கொஞ்சம் பட்டை மாதிரி போயிடும். அதுக்குள்ள ஒரு விதை இருக்கும், அதை எடுத்து பவுட்ரு பண்ணி பாலில் போட்டு சாப்பிடலாம். உடம்பு சத்துக்கு, தெம்புக்கு, மூட்டு வலி, கை கால் வலி, நம்ம குழம்புல முருங்கைக்காய் மாதிரி போட்டு சாப்பிடலாம். வெட்டி வேரை யூஸ்னா மழைநீர் சேகரிப்பு, வரப்பெல்லாம் கரைச்சி வய வய உரம்னா வச்சோம்னா வரப்பெல்லாம் கரைச்சிட்டு போக மாதிரி இருக்கும். இதுல வந்து குளிர்ச்சி, தண்ணியில போட்டோம்னா குளிர்ச்சியா இருக்கும். தேங்காய் எண்ணெயில போட்டுக்கலாம். இப்போ மெத்தை கூட செய்யறாங்க, மெத்தை, தலைவாணி, கட்டில் மேல போடுறதுக்கு பஞ்சு இதெல்லாம் செய்யறாங்க. ஒன்பது நாலு எட்டு எட்டு நாலு எட்டு எட்டு ஏழு எட்டு ஒன்பது இந்த நம்பரை இது பண்ணீங்கன்னா என்னை வந்து நீங்க தொடர்பு பண்ணுங்க. நன்றி.